ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
பள்ளிக் கல்வித்துறை சார்பில் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் ரோபோ ஒன்று முதலமைச்சரை வரவேற்றது. நிகழ்ச்சியின் நடுவே மேடைக்கு வந்த ரோபோ முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோருக்கு வணக்கங்களை தெரிவித்து கை குலுக்கியது.
அறிவியல் தொழில்நுட்பம் என அனைத்திலும் தமிழ்நாட்டை முதன்மை மாநிலமாக உயர்த்தி இருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு ரோபோ டூ பாயிண்ட் ஓ தனது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து சிறப்பான வரவேற்பை அளித்துக் கொண்டிருக்கின்றது. அரங்கம் நிறைந்த கைத்தட்டல்கள். இந்நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வரவேற்றுக் கொண்டிருக்கிறது ரோபோ டூ பாயிண்ட் ஓ. மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் தனது வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறது ரோபோ டூ பாயிண்ட் ஓ. இந்நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வரவேற்றுக் கொண்டிருக்கிறது ரோபோ டூ பாயிண்ட் ஓ.
மாணவர்களிடையே சாதிய உணர்வு, பாலின பாகுபாடு போன்ற பிற்போக்குத்தனங்கள் தலையெடுக்காமல் ஆசிரியர்கள் பார்த்துக் கொள்ள வேண்டுமென முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்தார். பள்ளிக் கல்வித்துறை சார்பில் சென்னையில் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் உரையாற்றிய முதலமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார்.
நீங்க செய்ய போற பணிகளை தாண்டி மாணவர்களுக்கு சாதிய உணர்வு, பாலின பாகுபாடு போன்ற பிற்போக்குத்தனங்கள் தலையெடுக்காம நீங்க தான் பார்த்துக்கணும். சமத்துவம் மற்றும் சமூக நீதியின் தேவையை பற்றி மாணவர்களுக்கு எடுத்து சொல்லுங்க. மாணவர்களுக்கு நல்ல ரோல் மாடல்களை அறிமுகப்படுத்துங்க. நீங்களே ஒரு ரோல் மாடலா இருங்க. சிவிக் சென்ஸை கத்துக் கொடுங்க. மாணவர்கள்கிட்ட அடிக்கடி மனசு விட்டு பேசுங்க. நூலகங்களையும் வாசிப்பு பழக்கத்தையும் அறிமுகப்படுத்துங்க.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.